Welcome to Aishwaryam Builder. இன்றைக்கி வந்து ஒரு 2.5 சென்ட் இடத்துல ஆவடியில் ஒரு south facing duplex வீடு நல்லா பக்காவாக பண்ணியிருந்தோம். அந்த வீட்டுடைய அமைப்பையும் அந்த வீட்டுடைய பிளானையும் பற்றி பார்க்கலாம். இதன் மூலம் இது மாதிரி இடம் வச்சிருந்தா நண்பர்களுக்கும் இந்த வீட்டோட பிளான் பயன்படும். அந்த விதத்தில் இந்த வீட்டோட பிளானை போடுறேன். இது பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களும் உறவினர்களும் இதே மாதிரி இடம் வச்சிருந்தா அவங்களுக்கும் அனுப்பி வைங்க. ஒருவேளை அவங்களுக்கும் பயன்படலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த வீட்டு பிளான் வந்து 22க்கு 31 அப்படிங்கிற ஒரு south facing ஆவடியில் நம்ம கட்டின வீட்டோடைய பிளான். இந்த வீட்டோடைய பிளான் ஏற்கனவே கிளைண்ட்டு ஃபைனல் பண்ணி இந்த வீடை கட்டினதுனால அந்த வீட்டுடைய பிளான் எல்லாருக்கும் பயன்படும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போடுறேன். இது பக்கவான ஒரு south facing ஃப்ளாட்டில் south facing ஹவுஸு 22க்கு 31 அப்படிங்கிறது எக்ஸாக்டடான வீட்டு பிளான். ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு 12 அடி கார் பார்க்கிங் வருது. நம்ம வந்து வீட்டோட பிளானில் உள்ளர இழுத்ததுனால 4 அடி வரண்டாவுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து 12 + 4 16 அடி கார் பார்க்கிங் கிடைக்குது. இது வந்து அகலம் வந்து 13.5க்கு 16 அந்த மாதிரி ஒரு கிராண்டான கார் பார்க்கிங் கிடைக்குது. உள்ளர என்ட்ரானோம்னாக்கா living room and dining room வருது. அது பார்த்தீங்கன்னா 9.5க்கு 15 ப்ளஸ் டைனிங் வந்து பார்த்தீங்கன்னா 9.5க்கு 9.25 அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்து சவுத்து வெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா 9.5க்கு 10 அந்த மாதிரி ஒரு பெட்ரூம், அதுக்கு அட்டாச் டாய்லெட் மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்து சென்டரில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஸ்டேர்கேஸ் கொடுத்து மேலே போகிற மாதிரி பண்ணியிருக்கோம். அடுத்து நார்த்து வெஸ்ட்டில் வந்து கிச்சன் கொடுத்துருக்கோம். கிளைண்ட் வந்து ஓப்பன் கிச்சன் கான்செப்ட் கேட்காம அவங்க வந்து இது மாதிரி கவோட கேட்டாங்க, அது மாதிரி பண்ணியிருக்கோம். மேலே ஏறி வந்தோம்னாக்கா 22க்கு 31 இருக்குல்ல, அது மட்டும் தான் வீடாக வருது. ஃப்ரண்ட்டில் கார் பார்க்கிங் ஏரியா இருந்தது, அது வந்து கேரளா டைப்பில் சார்படி டைப் பண்ணி சிட் அவுட் பண்ணிக்கிறாங்க. கேரளாவிலே பண்ணக்கூடிய அந்த சார்படியை வந்து நம்ம சென்னையிலேயும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது. நம்மளுடைய வராண்டா, நம்மளுடைய சிட் அவுட் இந்த மாதிரி இடங்கள்ல அது மாதிரி பயன்படுத்திக்கலாம். ரொம்ப நல்லாவும் இருக்குது. அடுத்து ஸ்டெப்ஸில் மேலே ஏறி வந்தோம்னாக்கா 6க்கு 10.5 அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் வருது. அடுத்து இங்கே வந்து ஃப்ரண்ட்டில் வந்தோம்னா லிவிங் ரூமு, மாஸ்டர் பெட்ரூம் வந்து அதை பேஸ் பண்ணி ஒரு பெரிய பெட்ரூம் வருது. அது பார்த்தீங்கன்னா 13.25க்கு 14 அந்த மாதிரி ஒரு பெரிய பெட்ரூமு. அதில் பார்த்தீங்கன்னா 9.5க்கு 7 அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம் கொடுக்குறாங்க. அதுலேருந்து அட்டாச் டாய்லெட் போகிறாங்க, 4க்கு 7 அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பெட்ரூமும் டாய்லெட்டும் நேரடியாக இல்லாமல் இடையில ட்ரெஸ்ஸிங் ரூம் வருது. ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கும் பெட்ரூமுக்கும் இடையில டோர் போட்டதுனால பெட்ரூம் வந்து கிளியர் ஸ்பேஸாக கிடைக்குது. அடுத்து மூணாவது பெட்ரூம் பார்த்தீங்கன்னாக்கா டைனிங்கு கிச்சன் இருக்குல்ல, அதுக்கு மேலே அப்படியே வருது. அது பார்த்தீங்கன்னாக்கா 13.25க்கு 11 அந்த மாதிரி வருது. ட்ரெஸ்ஸிங் ரூமும் அதுலேயும் அட்டாச் டாய்லெட்டும் அதே மாதிரி கொடுத்துருக்கோம். மேலே இதே மாதிரி நம்மளும் அடுத்த ஃப்ளோர் பண்ணிக்க முடியும். கிளைண்ட் வந்து கீழே வந்து living, dining, kitchen, single bedroom, மேலே 2 பெட்ரூம் இருந்தால் போதும் அப்படின்னு பண்ணிக்கிட்டாங்க. 22க்கு 42ங்கிற அந்த வீட்டோட பிளானுக்கு மேலே யாரும் இடம் வச்சு வந்து வீடை கட்டிக்கலாம். இந்த வீட்டுடைய பிளான் உள்ள அமைப்பெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி வீட்டு பிளான் வேணும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் பயன்படக்கூடிய ஒரு வீட்டு பிளான் கொடுத்துச்சுன்னா கண்டிப்பாக நான் அதை யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். நாங்கள் சென்னை சுற்றுப்புற பகுதியில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன் விருப்பப்படுறவங்க எங்கள் Whatsappல் மெயிலில் தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம மேலும் அதை கொண்டு பேசுவோம். நன்றி, வணக்கம். அடுத்த வீட்டில் சந்திப்போம்.